Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டார் கோலம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் இந்த க்ரீன் கலரில் ஆறு மணி போட்டோம். அதை சுற்றியும் ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வச்சோம். அதுக்கடுத்து ரெண்டு லைன் போட்டோம் பார்ட் ஒன்னில். பார்ட்டு டூவில் அதுக்கடுத்து மூணாவது லைன் போட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்க தெரியுங்களா? தப்பாக கரெக்டாக நம்ம பார்க்கணுன்னா இப்படி போட்டோம் பாருங்க. ஆறு கோணம் போட்டோமே, இந்த ஆறுத்துலேயும் ஃபஸ்ட்டு வீடியோவில் அஞ்சு மணி இருந்தது. அதுக்கடுத்து செகண்ட் வீடியோவில் ஒரு ஒரு மணி ரெண்டு ரெண்டு மணி சேர்ந்து ஏழு மணி வந்தது. ஒரு ஒரு சைடும் ஏழு ஏழு மணி இருந்தது. நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ வந்து இந்த ஏழு மணி இப்படி பார்த்தா ஏழு மணி வரும், இப்படி பார்த்தோம்னா அஞ்சு மணி வரும். அதுக்கடுத்து பிளாக் கலரில் நாலு மணி வரும். இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு, இதில் இந்த ரெண்டு மணி சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த எல்லோவே மூணு மணி, இப்படி பார்க்க மூணு மணி இருக்கும், இப்படி பார்க்க மூணு மணி இருக்கும். அதாவது ரெண்டு வந்து வி மாதிரி வரும். ஒரு சின்ன வி, இது பெரிய வி, இப்படி வரும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மணி. இது அஞ்சு மணி இருக்கும், இது ஏழு மணி இருக்கும். இந்த மாதிரி இருக்குதான். இதே தான் ஆறு ஸ்டார்லேயும் அப்படி தான் வரும். ஆறு கோணமும் இப்படி தான் வரும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இப்போ இன்னொன்று காமிக்கிற பாருங்க. இந்த ரெட் கலரில் ஏழு மணி இருக்கும், இப்படி அஞ்சு மணி இருக்கும். அதுக்கடுத்து பிளாக் கலரில் இப்படி ரெண்டு மணி வரும், இப்படி ரெண்டு மணி வரும். இதில் இந்த ரெண்டு மணியும் ஒன்றா சேர்ந்த மாதிரி வரும், ஒரே புள்ளியே. அதுக்கடுத்து ரெட் கலரில் மூணு மணி வரும், இப்படி மூணு மணி வரும். இதே தான், இதே போல் எல்லா சைடும் ஆறு சைடும் இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ஈஸி தான். இந்த ரெண்டாவது வீடியோ தான் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போடணும். அதுக்கப்புறம் இப்போ ஈஸி தான். இப்போ இந்த பிளாக் கலர் மணியில் ஒயர் இருக்குது. இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக், ஒரு எல்லோ கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த நாலு மணி கோக்கணும். கீழே ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கோக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இப்போ இந்த ஒயரை ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கணும், லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் தான் நம்ம ஒரு பூ போட போகிறோம். நம்ம இப்போது இந்த முக்கோணம் இந்த இந்த மூணு பூ, ரெண்டு பூ, ஒரு பூ இது போட்டு முடிக்க போகிறோம். தனி தனியாக போட போகிறோம். இதில் நான் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் ஒரு சைடு. அதே போல் நீங்கள் இந்த அஞ்சு சைடும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இது தனியாக ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வர போகிறோம். இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர், ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இதே ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயர்லேயே நம்ம ரெண்டு ஒரு பூ போட போகிறோம். அதே ஒயரை இந்த எல்லோ கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த பிளாக் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது பாருங்கள். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ, ஒரு பிளாக், ஒரு எல்லோ கோக்கணும். சிக்ஸ் எம்எம் தான். எல்லோ எவ்வளோ பெருசு இருக்குது, பிளாக் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு மணியை விட்டுட்டு இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ அதே ஒயரில் ரெண்டு எல்லோ ஒரு பிளாக் கோக்கணும். இப்போ இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த பிளாக் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு பூ போட போகிறோம். இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுடலாம்.
இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதே போல் ஒரு ஒரு சைடும் போடணும். இப்போ எல்லோ கலரில் போட்டோம், இந்த சைடு ரெட் கலரில் போடணும், இந்த சைடு எல்லோ கலரில் போடணும், இந்த சைடு எல்லோ ரெட் கலரில் போடணும். அப்படியே மாற்றி மாற்றி வரும். நீங்கள் இதை பார்த்தே இப்படியே ஒரு ஒரு சைடும் போட்டுகிட்டே வாங்க. இந்த எல்லோ கலர் வரும்போது எல்லோ கலர் வரும், இங்கே ரெட் கலர் வரும்போது ரெட் கலர் வரும், மறுபடியும் இங்கே எல்லோ கலர் வரும்போது இந்த எல்லோ கலர் வரும், இங்கே வந்து ரெட் கலர் வரும். இப்படி மாறி மாறி இந்த கலர் கீழேருந்து வர்ற கலரில் தான் மேலே வந்து முடியும். இங்கே இங்கே தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் இந்த எல்லா சைடும் அஞ்சு சைடும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த ஒரு ஒரு சைடும் இந்த முக்கோணம் போட ஒன்றரை அடி ஒன்றரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. மூணு பூ, ரெண்டு பூ, ஒரு பூ, அவ்வளோதான் வரும். கவனமாக பார்த்து போடுங்க. இதில் ஒரு பூ, இதில் ஒரு பூ, இதில் இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, இதில் மூணு பூ வரும். மேலே ரெண்டு பூ வரும், அதுக்கு மேலே ஒரு பூ வரும். ஒன்றரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாகவே போடுவீங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கு அடுத்து போடும்போது இந்த ஒரு மணியை விட்டுடணும். இந்த ரெண்டு மணியில் தான் நீங்கள் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு பூ போடணும். இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ. அதில் ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் நம்ம இந்த ரெண்டாவது பூ போடும் ரெண்டாவது லைனுக்கு போகணும். ரெண்டாவது லைன்லேயும் ஒரு பூ போட்டுட்டு வந்து இந்த பூ போட்டுட்டு மேலே மூணாவது பூ போடணும். இங்கே போட்டோமே நம்ம அதே போல் தான் இந்த ஒரு ஒரு மணியை விட்டுடணும். விட்டுட்டு இந்த ரெண்டு மணியில் தான் போடணும். அதை கவனமாக பார்த்து போடுங்க. ஒன்றரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஆனால் இந்த சைடு எல்லோ பிளாக் வந்த மாதிரி இந்த சைடு ரெட்டு பிளாக் வரும். அதுக்கடுத்து எல்லோ பிளாக் அவ்வளோதான் வரும். அதை அதுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க. ஆறு பக்கமும் போட்டு முடிச்சாச்சு. எப்படி பாருங்கள், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். இப்படி சேர்ந்து இந்த ரெண்டு முக்கோணமும் தனித்தனியாக இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக மூணு மூணு சேர்ந்துருக்கும். புரியுதான்னு பாருங்கள்.
நம்ம ஸ்டார் கோலமே ரெண்டு மூணு டைப்பில் பார்த்துருக்கோம். இதுவும் ஸ்டார் கோலம் தான். ஆனால் நம்ம இதில் சுற்றியும் இந்த மாதிரி போடலாம். வேணுன்றவங்க இந்த மாதிரி போட்டுக்குங்க, வேணான்றவங்க இப்படியே கூட வச்சுக்கலாம். இந்த எட்ஜில் வந்து இந்த கார்னரில் இந்த மாதிரி ஒரு ஒரு திலகம் மணி வச்சுட்டு ஒரு த்ரீ எம்எம் மணி ஒன்று கோத்துட்டு இதுக்குள்ளே விட்டு அப்படியே இந்த ஆறு மணிலேயும் சுற்றி நாட் போட்டுக்குங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் எல்லோ கலர் இந்த மாதிரி திலகம் பீட்ஸ் இங்கே எடுத்துகிட்டு வரல, அதனால் நான் இதை வச்சு காமிக்க முடியல. நீங்கள் ஒரு ஒரு மணி வச்சுக்கிங்க. இந்த இடம் எல்லோ கலர், இந்த கலர், இந்த இடம் ரெட் கலர், அந்த மாதிரி வச்சுக்கிங்க. பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஷேப் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஒரு துண்டு ஒயர் எடுத்துகிட்டு நல்லா இங்கே கவனமாக பாருங்கள். நான் போட்டே காமிச்சிடுறேன். ஒரு அரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த லைனில் ஒரு மணி விட்டுடணும். இங்கே வந்து மூணு மணி விட்டுடணும். இந்த நாலாவது மணி, அஞ்சாவது மணி, இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், க்ரீன் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர், ஒரு பிளாக் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அஞ்சு மணி பூ வரும். இந்த ஒரு இடம் அஞ்சு மணி பூ வந்தால் தான் அது வந்து இந்த ஷேப் வரும். இப்படி வளைவாக, இப்படி பெண்டான மாதிரி வளைவாக வரணுன்னா இங்கே அஞ்சு மணி பூ வந்தால் தான் அந்த ஷேப் வரும். ரெண்டு மணி க்ரீன் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி க்ரீன் கலர், ஒரு மணி பிளாக் கலர். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி க்ரீன் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த பிளாக் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ஒயரில் ரெண்டு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இதே ஒயரை இங்கே ஒரு மணி விட்டுட்டு இந்த ரெண்டாவது மூணாவது மணி மணி இதில் தான் குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ஒரு மணியை விட்டுடணும். இந்த ரெண்டு மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இங்கே சென்டரில் வந்து ஆறு மணி வரணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு ஒயரை இந்த அஞ்சு மணியில் விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரை எடுத்து இந்த அஞ்சு மணிலையும் குறுக்க விட்டு இங்கே வந்து நாட் போட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இதே போல் நீங்கள் இந்த அஞ்சு சைடும் போட்டுக்கோங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நான் ஆறு சைடும் இதை போட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க, வேணான்றவங்க வெறும் ஸ்டாரோட கூட விட்டுடுங்க, உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பீட்ஸில் கலசம் போட்டோம் இல்லைங்களா, அந்த கலசமும் வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.